சக்திவேல் பிரதர், நான் இங்கே பக்கத்தில் ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். சாம்பார் சாதம், கோஸ் பொரியல், அப்புறம் அப்பளம் கொடுத்தாங்க. ஒரு ரசம், மோர், காரக்குழம்பு அந்த மாதிரி சாப்பிட்டோம்.
ஆ
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எதுவுமே நான் இன்றைக்கி செய்யலை. ஆமாம் ஆமாம் எஸ்கே, ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப மேடு தான். இதோ இங்கே பாருங்களேன், இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு சொல்லுங்கள்.
இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல முடியும்.
இதோ பாருங்கள், தெரியுதா வழி?
இதை மண் எல்லாம் மேலே ஏத்துறான்ல, நிறைய மண் இருக்கு கீழே.
கீழே பாருங்கள், இங்கே மேடு, அது டவுனு. ஆனாலுமே நமக்கு வந்து என்னென்னா, இங்கேருந்து தண்ணி மழை வந்ததுன்னா கொஞ்சம் வேகமாக கீழே போகும்போது நமக்கு ரொம்ப மட்டமாக இருக்கும்னுட்டு கொஞ்சம் ரப்பீஸ் அடிக்கலாம்னு அடித்தேன்.
அதெல்லாம் மேலே ஏத்துனாதான் அதெல்லாம் ஃபுல்லா அதை கொஞ்சம் மட்டம் பண்ணாங்க.
ஆக்சுவலாக இது ஒரு லோடு, நான் இங்கே வாங்க வேண்டியது 10 லோடு அடிக்கணும் போல இருக்கு.
மண்ணை கொஞ்சம்.
அவ்வளோ டவுனாக இருக்குது பார்க்குறப்போ. பட் ஆனால் என்னால் இவ்வளோ தான் முடியும் இன்றைக்கி பட்ஜெட்டுக்கு. ஸோ இதோட முடிச்சுக்கலாம். மண் லோடை விட ஆள் கூலி, லேபர் கூலி காஸ்ட்டு ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப ரொம்ப அதிகம், டபுள் மாதிரி வாங்குறாங்க. வேறு வழி கிடையாது. நம்ம என்ன நம்ம தூக்கிட்டு வந்து கொட்ட முடியாதுல்ல. ஸோ what ever okay அப்படின்னு நல்லா. என்ன டாடி என்னாச்சு?
இல்ல
ஏ ஜாக்கிரதை டாடிமா, இங்கே பாருங்க அவங்க எங்கே நிற்கிறாங்கன்ட்டு தெரியுதா?
காட்டுறியா?
ஆ இங்கே பாருங்க, அவங்க நிற்கிற இடமே சரியில்லை.
காட்டியா?
டேடி ஜாக்கிரதையாக நின்றுக்கோ, பத்திரம், நான் சொல்லிட்டேன். ஸோ வந்து இன்னும் நல்லா க்ளீன் பண்ணணும்னா பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணணும் கிரேசி. இப்போது இதுக்கே இங்கே ஆள் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது கிரேசி. எதுக்கு எடுத்தாலுமே லேபர் காஸ்ட் வந்து ரொம்ப கேட்குறாங்க. 1 ஹவர் ஒர்க்காக இருந்தாலுமே 1500 கேட்குறாங்க பாரு ஒரு ஆளுக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் 4 பேர் இல்லாமல் 5 பேர் இல்லாமல் வரவே மாட்டோம், எந்த வேலைனாலுமே சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த மரம் இருக்குல்ல, இதை கையே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
கொட்டியம் பார்ப்போம்.
ஆமாம் அஜித், யூடியூப்பில் வந்து ஒரு 10 கோடி சம்பளம் கொடுத்துருக்காங்க எனக்கு, சரியா? அதில் வந்து நான் ஒரு 2 கோடி ஃபஸ்ட்டு மண் அடிக்கிறேன், மீதி இருக்க 8 கோடி வச்சு வீடு கட்ட போகிறேன். உனக்கு எதுவும் வேணும்னா சொல்லுங்கப்பா. அப்படியே இங்கே கொட்டின மண்ணை எடுத்து வந்து உன் தலை மேலே கொட்டிடுறேன், மொத்தமாக போயிடுவேன். ஆசைப்படுவேன், என் வாயை கிளறுனா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். அவன் அவன் பிரச்சனை அவன் அவனுக்கு. நோக்கு என்னடா தெரியும், நான் எனக்கு தான்டா தெரியும், நான் பட்ட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காது, உயிரை எடுத்துக்கிட்டு இருப்பீங்க.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சண்டே அதுமா என்ன சாப்பிட்டீங்க அதை சொல்லு.
சரி ஃபீல் பண்ணிட்டீங்களா?
தலைவர் எப்பவுமே கல்லுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்காரு, கண்டுபிடிச்சாச்சு.
என்னது பேஸ்மெண்ட் போடும்போது எப்படியும் வீடாயிரும்.
ஆடு நத்த வருவலா? ஐயோ,
இல்லை
நத்தை எல்லாம் தின்றாராம் பாரு உங்க தகப்பனார்.
ஏ
இங்க இங்க போட்டிருக்காரு நத்த வருவலாம். ஆமா ஆமா, இலவசம் உங்களுக்கு பேச
புரியல புரியல யாருன்னு. என்னப்பா அக்கா நான் தான் பேட் கமெண்ட் ஒளி. ஓ தம்பி நீயா? ஏன் என்னாச்சு அந்த ஐடிக்கு என்ன பிரச்சனை?
வச்சுக்கோ. என்னாச்சு?
பேட் கமெண்ட் ஒலிக்கும் சங்கன்னு ஒரு தம்பி இருப்பார்ல, அவர் தான் நம்ம ஃபேன் பேஜ்னு ஓப்பன் பண்ணியிருக்காரு, சதீஷ் சுமின்ட்டு.
அப்படியா?
நான் ஒரு ஐடி இதுவாகிடுச்சேன். இல்லை எஸ்கே, இப்போ நான் பேஸ்மெண்ட்லாம் போடுற மாதிரி இல்லை. ஆக்சுவலாக வந்து அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட் ஆகும்.
இதெல்லாம் நம்ம இங்க வந்து இருக்கும். அதுக்கப்புறமா பேஸ்மெண்ட் போட்டுருவோம்.
சிம்பிளாக வந்து நாங்கள் ரொம்ப சிம்பிளாக வரப்போகிறோம். நான் நாளைக்கு காட்டுறேன்.
ம்.
இன்றைக்கி சொன்னால் நல்லா இருக்காதுல்ல.
அது எப்படி எங்க
நீங்கள் அப்போ தானே கொஞ்சம் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கேன், என்னடா பண்ண போகிறா என்னடா பண்ண போகிறான்னு ஒரு மண்டைக்குள்ளே ஓடும்ல.
ஒரே நாள்ல வீடு கட்டுறோம், அடுத்த நாள் குடி வர்றது எப்படி தலைவரே?
ஸோ நாளைக்கு என்ன பண்ணுறேன்ற அப்டேட்டை நான் நாளைக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். சரியா? நான் நிறைய பேர் கமெண்ட்ஸ் எனக்கு படிக்க முடியல, ஏன்னா வெயிலில் இருந்து பார்க்குறேன்னா எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
கமல் சார் சொல்லுங்க.
இருங்க, நான் அந்த சைடு போயிடுறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸை விட்டுருந்தேன், சாரி. நான் போகிறேன், இருங்க.
இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம்.
ஃபஸ்ட்டு ஒரு இடமா போய் டாடிம்மா இங்கே போடுமா சொன்னம்மா, இங்கே போட சொன்னியா?
ம். இல்ல, அவரு இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டுன்னு இருக்காரு. அவருக்கு ஏதோ தலை வெயிலுக்கு அதுக்குமா சுருக்குங்கிறதா நினைச்சிருக்காரு.
வெறுப்பேத்தாதடா, அந்த பக்கம் போட சொல்கிறேன். இப்படி வேணாம் டாடிம்மா, ఇది అన్నీ ఇప్పుడు సరి చేయాలమ్మా, వద్దుమా. వాళ్ళని ఆ సైడ్ వెయ్యి చెప్పుమా, ఎందుకుమా నువ్వు చెప్పకుండా ఉంటావు?
சரி இரு சொல்றேன்.
ఆ సైడ్ వెయ్యమన్ను, ఆ సైడ్ தான் కావాల్సి ఉంది, ఈ సైడ్ కాదు. అయ్యయ్యో! అన్న இந்த பக்கம் வேணாம், இந்த பக்கம் வேணாம் வேணாம், ஐயோ அண்ணா அண்ணா வேணாம், ఈ సైడ్ వద్దు, அந்த பக்கம் அந்த பக்கம், இது போதும் இது போதும், இங்கே வேணாம் வேணாம், நீங்கள் அப்படி வாங்க, அப்படி போடுங்க. இந்த பக்கத்தை நம்ம அடுத்து வேறு வேலை இருக்குது அதில். அந்த சைடே கொட்டுங்க, அப்படி கொட்டி விடுங்க. டாடி மாமானை கேட்டோன்னா அட்டை தான் కావాల్సి ఉంది, ఇక్కడ కావాల్సి ఉంది.
டீ வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
ఇప్పుడు టీ తెస్తావా?
ம்.
ఇది టైం ఏమైంది? ఇది జ్యూస్.
ஒரு 5 மணிக்கு போவோமா?
ఎందుకంటే ఈ టైంలో టీ ఎట్ట తాగుతారు, ఉడకా ఉంటుంది కదా.
வெயில் டைம், கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற டைமில் டீ வாங்கி தரியான்னு சண்டைக்கு வந்துட போகிறாங்க.
டாடி டாடி எஸ்கே சொல்கிறாங்க, சதீஷ் ஃபேன் பேஜின்னு டேடி தான் ஓப்பன் பண்ணதான் நினச்சாரா எஸ்கே.
ம்.
இந்த மாதிரி இந்த ஐடி. ஐயோ எஸ்கே இல்லை எஸ்கே, சீரியஸாக இந்த அக்கௌண்ட் யாருதுன்னு ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெரியாது ஆக்சுவலாக.
என்னது?
அதுக்கப்புறமா ஒரு தம்பி ஒருத்தர் இப்போ சொன்னார், நான் கூட யாரோ ஃபேக் ஐடின்னு நினச்சேன். ஆனால் வரும் முதல்ல அக்கா மாமான்னு தான் பேசிக்கிட்டு இருந்தார். சரி, அதனால தான் இன்றைக்கி கமெண்டை படித்தா கடைசியில் பார்த்தா அந்த தம்பியோட அக்கௌண்ட்டு.
எஸ்கே, நீ பண்ணுறது சரியில்லை.